Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து avadi யில் வந்து 2 சென்ட் இடத்துல ஒரு காம்பேக்டான ஒரு 3 பெட்ரூம் டூப்ளெக்ஸ் ஹோம் கட்டி கொடுத்துருந்தோம். அந்த வீட்டோடைய உள் வரைபடமும் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இதன் மூலம் இதே மாதிரி இடம் வச்சு உங்கள் நண்பர்கள், உறவினர் உங்களுக்கும் பயன்படும். அந்த விதத்தில் இந்த வீட்டுடைய பிளானை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். அதனால் உங்களுக்கு இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்தா, பயனுள்ள இருந்தால் உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீட்டோட பிளானை பற்றி பார்ப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு பிளான் வந்து 22க்கு 31ங்கிற ஒரு காம்பேக்டான அழகான 3 பெட்ரூம் டூப்ளெக்ஸ் ஹவுஸ் பிளான். இது வந்து வடக்கு பார்த்த வீடு. இது avadi யில் 2 சென்ட் இடத்துல ஏற்கனவே நம்ம வாஸ்துப்படி பட்ஜெட் பேஸ் பண்ணி கிளைண்ட்டுக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்ததுனால இதே மாதிரி இடம் வச்சுருந்தா உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயன்படுங்கிறதுக்காக இந்த வீட்டோட பிளானை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கும் மேற்கும் 32 வரும், வடக்கும் தெற்கும் 22 வரும். இதுக்கு மேலே யார் இடம் வச்சும் இந்த வீடை கட்டிக்கலாம். இது பட்ஜெட் ஹவுஸுங்கிறதுனால கார் பார்க்கிங் கொடுக்கல, வராண்டா மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அது 3க்கு 10.75 அந்த மாதிரி வருது. உள்ளே என்ட்ரானோன்னா லிவிங், டைனிங், அப்புறம் கிச்சன், அந்த மூணுக்கும் அப்படியே நான் வந்து வால் கொடுக்காம ஓப்பன் கிச்சன் கான்செப்ட் தான் கொடுத்துருக்கேன். சவுத் வெஸ்ட்டில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 10, அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு. ரெண்டாவது பெட்ரூம் வந்து ஃபியூச்சரில் அவங்க கடை மாதிரி கட்டிக்கிறாங்க, அது மாதிரி ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்கோம். இப்போ மேலேறி வந்தோம்னாக்கா மாஸ்டர் பெட்ரூம் கீழே இருந்ததில் அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, ஒரு டாய்லெட், அட்டாச் டாய்லெட் வருது. மீதியெல்லாம் வந்து நம்ம டெரஸாக விட்டுருக்கோம். நம்மள்கிட்ட இருக்கிற பட்ஜெட்லேயே காம்பேக்டாக வாஸ்துப்படியும் நல்லபடியாக வீடு கட்டிக்கலாங்கிறதுக்கு இந்த வீடு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. நாங்கள் chennai சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷனும் விருப்பம் வருங்க. வாட்ஸ்அப்பில், மெயிலில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.